Praise the Lord. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலவெளியில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னத்தினால் இந்த காலவெளியில் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து உண்மையாக அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயம் உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நிச்சயம் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட காலைவேளையில் கர்த்தர் நமக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசுகிறார். பாருங்கள், வேதத்திலே ஆண்டவர் பேசுகிற வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். திரும்பவும் கர்த்தர் உயர்த்துவார், திரும்பவும் உங்களை கட்டுவார், திரும்பவும் உங்களை ஆசீர்வதிப்பார், திரும்பவும் கர்த்தர் மேன்மைக்குள் கொண்டு வருவார். காரணம், நீங்களும் தேவனுக்கு முன்பாக தாழ்த்தும் பொழுது, அவரை நோக்கி கெஞ்சி மன்றாடும் பொழுது கர்த்தர் திரும்ப உயர்த்துவார். இங்கு பாருங்கள், ஆண்டவர் கொடுத்த ஸ்தானத்தில் இருந்த மனுஷன் மனாசே. ஆனால் அவன் தேவனை விட்டு தூரமாகி தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ ஆரம்பித்தான். ஆண்டவர் கொடுத்த மேன்மைகள், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு வாழும் பொழுது கர்த்தர் உயர்த்துவார். ஆனாலும் பாருங்கள், அவனுடைய விரோதிகள் அவனை 2 சங்கிலிகளால் கட்டி, வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போன பொழுது அவன் அங்கே இருந்து தாழ்மையாய் ஜெபிக்கிறான், தன்னை தாழ்த்துகிறான், ஆண்டவரிடத்தில் கெஞ்சுகிறான். சில நேரத்தில் ஏன் பாடுகள், ஏன் துக்கங்கள், ஏன் பிரச்சனைகள், ஏன் வியாதிகள், ஏன் பலவீனங்கள், ஏன் பற்றாக்குறைகள், ஏன் நமக்கு மேன்மை இல்லாத சூழ்நிலைகள்? ஆண்டவருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படாமல், ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாமல், ஆண்டவரை விட்டு தூரமாக பின்மாறி போகும் பொழுது சில காரியங்களை தேவன் அனுமதிக்கிறார். ஆனாலும் நம்மை கைவிட மாட்டார். அல்லேலூயா. நாம் கெஞ்சி ஜெபிக்கும் பொழுது, தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் நமக்கு இறங்கி நம்மை திரும்பவும் அந்த ஸ்தானத்தில் கொண்டு வருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் சிலுவை மரணபடிந்தும் தன்னை தாழ்த்துகிறார். அவரே தாழ்மையின் முன்மாதிரியா இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட உங்கள் குடும்ப வாழ்க்கையில சில மேன்மைகள் இல்லாமல், ஆவிக்குரிய வாழ்க்கையில சில மேன்மைகள் இல்லாமல், சம்பாத்தியங்களில் சில மேன்மைகள் இல்லாமல், ஜெப வாழ்க்கையில் இன்னும் சில முன்னேற்ற மேன்மை இல்லாமல் இருக்கலாம். எல்லாருக்கும் முன்பாக ஏதோ நாம் ஒன்றை இழந்து போனது போல, ஏதோ ஒரு துக்கத்தில் இருக்கிறது போல, ஏதோ ஒரு நிந்தை அவமானத்தில் இருக்கிறது போல காணப்படலாம். அதையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு முன்பாக மீண்டும் நம்மை தாழ்த்த வேண்டும். எவ்வளவு உயர்வு, மேன்மை, ஆசீர்வாதங்கள் நமக்கு பிள்ளைகளுக்கு வந்தாலும் நாம் தேவனுக்கு முன்னாடி தாழ்மைப்பட்டு கொண்டே அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் திரும்ப உயர்த்துவார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களை தாழ்த்துங்கள். குறிப்பாக தேவனுடைய பிள்ளைகள் தாழ்த்துங்கள். குறிப்பாக வாலிப பிள்ளைகள் தாழ்த்துங்கள். எல்லா சமயத்திலும் வேலை ஸ்தலத்திலும் கூட எல்லா சூழ்நிலை தங்களை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் திரும்ப உயர்த்துவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஆண்டவரே, நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிப்பதை கேட்கிறீர் அப்பா. இந்த வேளையில கூட யாருக்கெல்லாம் ஆண்டவரே மேன்மைகள், ஆசீர்வாதங்கள் எந்தெந்த சூழ்நிலைகளிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆண்டவர் எல்லா விதமான ஆண்டவரே கிருபைகள், வரங்கள் எல்லாம் திரும்ப கொடுக்க வல்லவராயிருக்கிறீர். ஒரு விசை கூட தங்களை தாழ்த்துற ஒவ்வொரு ஜெபத்தை கேட்டு அவருடைய வேலை ஸ்தலத்துங்களே ஒரு மறுபடியும் உயர்வு, அவருடைய குடும்ப வாழ்க்கையில் மறுபடியும் சமாதானம், சந்தோஷம், அன்பு, ஐக்கியம், இன்னும் சில சுகபலன், ஆரோக்கியத்தை திரும்ப கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில மீண்டுமாக புது பலனை கொடுத்து எழுப்புவீராக. ஊழிய பாதையில் இன்னும் வல்லமையாக பயன்படுத்துவீராக. ஆண்டவருடைய கரம் இப்பொழுதே உயர்த்தும்படி இவர்கள் மேல் நீட்டப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன் அப்பா. மனம் இறங்குவீராக. நாங்கள் இன்னும் எங்களை தாழ்த்தி உம்மை மாத்திரம் மகிமைப்படுத்த கிருபை செய்வீராக. எப்பொழுதும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு முன்பாக நாங்கள் தாழ்மையாயிருக்க உதவி செய்யும். நீர் மறுபடியும் உயர்த்துகிறீர், திரும்பவும் கட்டி எழுப்புகிறீர், திரும்பவும் ஆசீர்வதிக்கிறீர். எல்லா மகிமையும் கனமும் துதியும் உமக்கு மாத்திரம் செலுத்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நம்மை தாழ்த்துவோம், கர்த்தர் நிச்சயம் உயர்த்துவார். ஆமென்.